நாங்கள் எந்த மெடிசனுமே யூஸ் பண்ணுறதில்ல சார்.
என்ன சார் சொல்றீங்க? 10 கோழி இருந்தாலே பல நோய்கள்.
ஆமாம், டே ஓல்டு வந்து 70 ரூபான்னு கொடுக்குறோம் சார். 1 மந்த் ஓல்டு வந்து 120 ரூபா சார்.
சரி, 1 மந்த் சிக்கு
சிறுவடன்னாவே ஒரு ஸ்பெஷல் சார். அதனுடைய டேஸ்ட்டு மருத்துவ குணம் வந்து அதிகம் சார். சேவல் வந்து அரௌண்ட் வந்து 350 சேவல் இருக்குங்க சார்.
எவ்வளோ இருக்கு?
பொட்டைக்கோழி வந்து ஒரு 500 பொட்டைக்கோழி இருக்குங்க சார். ஏன்னா நம்ம சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று இருக்கக்கூடாது சார். வர கஸ்டமரை வந்து பார்த்துட்டாதான் தெரியும் அவங்களுக்கு பிடிச்சி போகும்.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார். என் பேர் வந்து
சார் உங்கள் பேர், நம்ம பண்ணையோட முகவரி சொல்லுங்கள் சார்.
குமாருங்க சார். பண்ணை வந்து மஞ்சு பண்ணை சார். திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குங்க சார்.
நம்ம பண்ணையில் கோழிகள் பார்த்தேன்.
ஆமாங்க சார்.
இது என்ன வகையான கோழிகள் வச்சுருக்கீங்க சார்?
நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சிறுவடை சார், பியூர் சிறுவடை வச்சுருக்கோம் சார்.
ஏன் பியூர் சிறுவிடையை தேர்ந்தெடுத்து வளர்க்குறதுக்கான காரணம் என்ன சார்?
நம்ம பியூர் சிறுவடையாக தேர்ந்தெடுத்து வளர்க்குற காரணம் வந்து பார்த்திங்கன்னா நோய் மேலாண்மை வந்து குறைவாக இருக்கும் சார். நோய் தாக்கம் கம்மியாக இருக்கும். தீவனமும் வந்து நம்ம அதிகமாக வந்து தேவைப்படாது சார். பண்ணை முறையிலலாம் பார்த்தீங்கன்னா தீவனம் அதிகமாக போட்டு வளர்க்குற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து அந்த அளவுக்கு நம்ம தீவனத்துக்கு செலவும் நோய் மேலாண்மைக்காக நாங்கள் வச்சுருக்கோம் சார்.
இப்போ 1600 கோழிகள், அதாவது குஞ்சு எல்லாம் சேர்த்து 1600 எண்ணிக்கையில் இருக்குது அப்படின்னீங்க.
ஆமாங்க சார். இஞ்சி ஆமாம் ஆமாம்.
இதில் சேவல் எவ்வளோ இருக்குது, பொட்டைக்கோழிகள் எவ்வளோ இருக்குது?
சேவல் வந்து அரௌண்ட் வந்து 350 சேவல் இருக்குங்க சார். பொட்டைக்கோழி வந்து ஒரு 500 பொட்டைக்கோழி இருக்குங்க சார். அதில் வந்து டே ஓல்டுலேருந்து 1 month, 3 month, 4 month, 5 மந்த்தில் வந்து மீதி பேலன்ஸ் இருக்குங்க சார்.
இந்த பண்ணை கோழி பண்ணை ஆரம்பித்து எவ்வளோ வருஷங்கள் சார் ஆகுது?
இது கிட்டத்தட்ட ஒரு 35-40 வருஷம் வரும் சார்.
40 வருஷமாக கோழி வளர்க்குறீங்களா?
ஆமாம் ஆமாங்க சார்.
இப்போ கோழி வளர்ப்பு முறை பெரும்பாலும் வந்து எல்லாரும் செய்கிறதில்ல, அதிகபட்ச லாபம் இல்லை அப்படிங்கிறாங்க.
ஆமாம்.
நீங்கள் எப்படி அந்த தொழிலை லாபகரமாக கொண்டு போறீங்க?
அதை தான் சார் நம்ம கோழி பண்ணையில் வந்து நிறைய ஆர்வத்தில் வந்து யூடியூப் அதெல்லாம் பார்த்து பண்ணுவாங்க சார். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா புதுசில் பண்ணிவிடுவாங்க. எல்லாமே வந்து கைவிட்டு செலவு பண்ணுற மாதிரி இருக்குங்க. மெடிசனும் சரி தீவனமும் சரி கடையில் வாங்கி போடுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து அவங்களுக்கு வந்து வளர்த்து விற்கும் போது பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்ஸ் இந்த செலவினத்தையும் விற்கும்போது வர லாபம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். அதனால் ஒரு 2 பேட்ச் 3 பேட்ச் வரைக்கும் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நிப்பாட்டுருவாங்க சார். இதில் அதனால தான் நம்ம மெயினாக சிறுவடை வந்து சூஸ் பண்ணி வச்சுருக்கோம். சிறுவடையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எந்த ஒரு வேக்சினேஷனும் பண்ணுறது கிடையாது சார். நம்ம தாய் கோழி மூலம் எப்படி வளருதுங்களோ கோழிங்க உங்கள் கிராமப்புறத்தில் அதே மெத்தடில் தான் சார் நாங்கள் வளர்த்துட்ருக்கோம். தீவனமும் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பு, சோளம் அந்த மாதிரி கோதுமை அதை தான் அரைச்சி போடுறோம். மற்றபடி நம்ம கம்பெனி தீவனமாக எதுவுமே வாங்கி யூஸ் பண்ணுறதில்ல சார். அதனால் நாங்கள் சிறுவடை செலக்ட் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம்
சிறுவிடையை தேர்ந்தெடுத்து வளர்க்குறதுக்கான காரணம் என்னென்ன? ஏன்னா பிசினஸ் ரீதியாக அது வெயிட் கெயின் ஆகாது அவ்வளோவா.
சார். ஆமாங்க சார்.
எவ்வளோ தீவனம் போட்டாலும் ஒரு குறிப்பிட்ட வெயிட்ல தான் இருக்கும். அது போக பராமரிப்பும் வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா மற்ற கோழிகள் வந்து தரையில மேயும், இது மரத்துக்கு மரம் தாவும். அதனால எதுக்காக சிறுவிடையை தேர்ந்தெடுத்தீங்க? இந்த இடைவெட்டு பெருவிடை அந்த மாதிரி தேர்ந்தெடுத்துக்கலாம்.
இல்லை சார், நம்ம சிறுவடை தேர்ந்தெடுத்த காரணம் வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய பூர்வீக ரகம் சார் இது. இது வந்து கிராமப்புறத்தில் அந்த காலத்தில் வந்து பாட்டிங்கெல்லாம் வளர்த்தது வந்து கொல்லைப்புறத்தில் வளர்த்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம நோய் தாக்கமும் தீவன செலவும் நமக்கு மிக மிக குறைவுன்றதுனால இதை நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம் சார். இப்போ பண்ணை முறையில் வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா வெயிட்டேஜ் அதிகமாக வராதுங்க. அதனால் வந்து பண்ணை முறைக்கு வந்து நம்ம தீவனம் வாங்கி போட்டு வளர்த்தாலும் குறிப்பிட்ட 6 மாதம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 கிலோன்னா அந்த 1.5 கிலோ ரேஞ்ச் தான் வருங்க.
ம்.
பிஸ்னஸ் ரீதியாக இது பண்ண முடியாதுங்க. தொழில் ரீதியாக பண்ணணும்னா நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ரேஞ்சு ஃப்ரீயாக வளர்க்கணும். நம்ம கிராம முறையில் எப்படி வளர்த்தாங்களோ அந்த மாதிரி வளர்க்கணுன்றதுக்காக நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்கோம்.
ம்.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பேர் தான் இருப்பாங்க. அதிகமாக வெயிட்டேஜ் இருக்கிற கோழியும் எடுக்க மாட்டாங்க.
ம்.
ஒரு 1.5 கிலோ ரேஞ்சுனாலும் வந்து நம்ம டப்புன்னு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. நம்ம வந்து அதிகமாக கறி கடைக்காரங்களாம் 2 கிலோ 3 கிலோன்ற மாதிரிலாம் பெருவடைலாம் 2 கிலோ 3 கிலோ வருங்க.
ம்.
அதெல்லாம் பிஸ்னஸ் ரீதியாக அதிகமாக போகிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும் சார். நம்ம எங்கள் பண்ணை சுற்றி இருக்கிற சேல்ஸ் நிலவரம் இது சார்.
சரி.
அதுக்காக நாங்கள் செலக்ட் பண்ணி வளர்த்துட்ருக்கோம்.
டேஸ்ட் எல்லாம் இப்போ பெருவிடை இடைவெட்டு அதுக்கும் இந்த இதுக்கும்
அது நம்ம விட்டு மேய்க்கிறத பார்த்தீங்கன்னா ஓப்பன் ரேஞ்சில் தான் ஃப்ரீயாக வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கோம் சார். அதுக்கு தேவையான தீவனத்தை அதையே தேடி எடுத்துக்குவோம். புழுக்கள் அந்த அதெல்லாம் வந்து எடுத்து சாப்பிட்றதுனால நம்ம இடத்துல நம்ம கிட்ட இருக்கிற கோழிங்க வந்து டேஸ்ட்டில் வந்து குறைய சொல்ல முடியாது சார். மெடிசனும் வேல்யூவாக இருக்கும் சார்.
சரிங்க சார். இப்போ சிறுவிடைனாலே ரொம்ப ரேர் பிரீடு அப்படிங்கிறாங்க.
ஆமாம் சார்.
அந்த ரேர் பிரீடை எப்படி கலெக்ஷன் பண்ணீங்க? எவ்வளோ பிரீடை?
நம்ம கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே நம்ம வச்சுருக்கோம் சார்.
ம்.
நம்ம கிராமப்புறத்தில் போயிட்டு நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு 100 குஞ்சிலேருந்து தான் சார், 100 எண்ணிக்கையில் தான் ஆரம்பித்தோம்.
ம். ம்.
அதுலேருந்து நாங்கள் ப்ரீட் பண்ண ஆரம்பித்தோம்
சார். இப்போ ப்ரீட் பண்ணுறேன் அப்படின்னீங்க. ப்ரீடிங் வந்து தாய் கோழி மூலமாக அடை வச்சு பண்ணுறீங்களா இல்லை இன்குபேட்டர் வச்சு அடை வைக்கிறீங்களா?
சார். தாய்க்கோழி மூலியம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கிற 500 பட்டைக்கு வந்து தாய்க்கோழி மூலமாக நம்ம வைக்க முடியாது சார்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 20-30 கோழி வந்து தாய்க்கோழியில் வைப்போம்.
ம்.
மற்ற முட்டைகள்லாம் வந்து நாங்கள் தரம் பிரித்து இன்குபேட்டர் மூலியமாக தான் சார் பொறிச்சு வைக்கிறோம்.
இப்போ இன்குபேட்டரில் வைக்கிற முட்டைகள் அழகாக பொரிச்சு தாய் கோழியில் வர்ற மாதிரியே வந்துருதா உங்களுக்கு?
வந்துடுதுங்க சார்.
ம்.
நம்ம வந்து வெளியே நம்ம முட்டை எதுவும் வாங்குறது இல்லை சார். நம்ம ப்ரீடு நம்ம 100 கோயிலேருந்து ஆரம்பித்ததுலேருந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணி போடுவோம் சார்.
ம்.
செலக்ட் பண்ணி அந்த பொட்டைகள் வந்து தேவையான தரமான பொட்டைகளாகவும் தரமான சேவல்களையும் நம்ம வந்து தாய்க்கோழிக்கு தனியாக பிரித்து வச்சுருவோம் சார்.
ம்.
அதுலேருந்து முட்டைகள் எடுத்து அதுலேருந்து வெயிட்டேஜ் வச்சு தான் சார் நாங்கள் இன்குபேட்டர்லேயே வைப்போம். முட்டையுடைய வெயிட்டு, அதனுடைய ஃபெர்டாலிட்டி, அந்த கருத்தரிக்கும் திறன் கொண்ட முட்டைகள் மட்டும் தான் நம்ம செலக்ட் பண்ணி வைப்போம் சார்.
அந்த சிறுவிடை கோழிக்குன்னு ஒரு ரசிகர் இருக்காங்க. அதாவது சிறுவிடை கோழி தான் வாங்கி சாப்பிடணும்னு அப்படின்னு.
ஆமாம் சார்.
ஏன் அப்படி சிறுவிடை கோழியில அவ்வளோ ஒரு
சிறுவடை கோழின்னா பாய்லரில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளஷ் அதிகமாக இருக்கும் சார். எலும்பு வந்து மயிரா மாதிரி இருக்குங்க.
ம்.
அதனால் வந்து அதுக்கு இதுக்கு வித்தியாசம் என்னடான்னா நம்ம சிறுவடை வந்து வெயிட்டேஜ் கம்மியாக வரும்னு சொன்னோம் உங்களுக்கு. 6 மாதத்துக்கும் நமக்கு 1.5 கிலோ தான் வரும் ஒரு சேவல். வெட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 900 கிராம் தான் வரும். அது வெயிட்டும் கம்மியாக இருக்கும். கறி பார்த்தீங்கன்னா நம்ம மட்டனுடைய தொடைக்கால் அறுத்தோம்னா கலர் மாறுங்கல்ல, அந்த மாதிரி இருக்குங்க கறி நம்ம சிறுவடை கோழி. அதான் சார், இப்போ கிராமப்புறத்தில் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு மருத்துவம் வந்து நாட்டு முறையில் தான் மருத்துவம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் சீக்கானவனுக்கு கோழி அடித்து போடுன்னு சொல்லுவாங்க, ஒரு பழமொழி உண்டு கிராமப்புறத்தில்.
ம். நாட்டுக்கோழி அடிச்சு நல்லெண்ணெய்.
சூப்பு வச்சு நல்லெண்ணெய் தேய்ச்சி சூப்பு வச்சு கொடுத்தா தேறிடுவான்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கானவே நம்ம ப்ரீடு வந்து சிறுவடை ப்ரீடு தான்.
அந்த சிறுவிடை பிரீடு தான் சொல்லுவாங்களோ?
சிறுவடை ப்ரீடு தான் சார் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சிறுவடை தான்.
ம்.
இப்போ தானே சார் எல்லாமே வந்து குளோனிங் பண்ணி எல்லாம் இந்த ப்ரீடு அந்த ப்ரீடுன்னு எல்லாமே பிரித்து பிரித்து வரும்.
ம். ஓ, அந்த சிறுவிடையில இருந்து தான் எல்லாம் பெருகிச்சுன்னு சொல்றீங்களா?
அதனால தான் பேசிக்கே நம்ம தமிழ்நாட்டுடைய பூர்வீகமே அதான் சொல்லிட்டேனே சார்.
ம் ம்.
நான் சிறுவடைன்றது நம்ம தமிழ்நாட்டுடைய பூர்வீகம். முருகருக்கு சேவல் பார்த்தீங்கன்னாவே அந்த சிறுவடை அழகாக அந்த வாலும் அந்த சிறுவடை தான் அந்த மாதிரி இருக்குங்க.
ஓ, அதே சிறுவிடை தான். ம் ம் ம்
அது வந்து நோய்பட்டவனுக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் நம்ம அந்த காலத்தில் வந்து வைத்திய முறை பார்த்தீங்கன்னா சிறுவடை அடித்து ரசம் கொடுப்பாங்க.
ம்
சிறுவடை ரசத்தை வந்து குழம்ப வந்து ரசம் மாதிரி வச்சு குடிக்க சொல்லுவாங்க. முருகர் எது பார்த்தீங்கன்னா நம்ம முருகர் சேவல் பார்த்தீங்கன்னாவே அந்த ஃபினிஷிங் கரெக்டாக வருங்க. இது வளைஞ்சு அப்படி வரும். அந்த வால் சிறுவடைக்கு மட்டும்தான் அந்த வால் வந்து அந்த வால் மாதிரி அப்படி கொஞ்சம் மயில் தோகை மாதிரி வருங்க.
ம். ஓ,
வெயிட்டேஜும் கம்மியாக இருக்கும். நம்ம அந்த காலத்துலேயே வந்து முருகருக்கு வந்து சேவல் கொடுத்து சிறுவடை தான்
சிறுவிடை தான். சார், இப்போ கோழி பண்ணையில் தீவனங்கள் என்னென்ன தீவனங்கள்லாம் போடுறீங்க?
சார். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்குபேட்டரில் டே ஓல்டு சிக்குக்கு பார்த்தீங்கன்னா கம்பெனி தீவனம் வாங்கி கொடுக்குறோம் சார். அதுலேயே வந்து நாட்டுக்கோழி ஸ்பெசிஃபிக்காக வந்து நாட்டுக்கோழி தீவனம் மட்டும் தான் தரோம்.
ம்
அதுக்கடுத்து 1 மந்த்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் ஃப்ரீ ரேஞ்சில் விட்ருவோம் சார். ஃப்ரீ ரேஞ்சில் விடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கம்பு, சோளம், மக்காசோளம், கேழ்வரகு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுருக்கோம்.
ம்
அதுதான் நம்ம தீவனமாக அடர் தீவனமாக கொடுக்குறோம். அது இல்லாமல் நம்ம பண்ணையில் வர கீரைகள், காய்கறிகள் வேஸ்ட்டு எல்லாத்தையுமே வந்து கோழிக்கு கொடுக்குறோம் சார்.
ம்.
அது இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து நாட்டு மாடு வச்சுருக்கோம் சார். அதனோட சாணத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒரு குவியல் மாதிரி போட்டு வச்சுருவோம். அதுலேயே வந்து தானாக ஒரு 2-3 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு புழு உருவாகும் சார். அதுவும் தீவனமாக கொடுக்குறோம்.
வேறு இந்த விலைக்கு வாங்கி போடுற தீவனங்கள்லாம் கோழிகளுக்கு கொடுக்குறது இல்லையா?
நம்ம ஒரு நாள் குஞ்சுக்கு மட்டும்தான் சார். அதுலேயே வந்து ஸ்பெசிஃபிக்காக நாட்டுக்கோழி தீவனம் மட்டும்தான் வாங்குவோம்.
ம்
அதுவும் வந்து அந்த 20-25 நாள் அந்த ப்ரூடிங் செட்டப்பில் இருக்கிற வரைக்கும் தான் சார் தீவனம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நார்மல் நம்ம தீவனத்துக்கு அடாப்ட் ஆகிடும்.
போட்டுருவீங்க. அப்போ பெரிய லெவலில் தீவனங்கள் வெளியே வாங்கி போடுறது இல்லை.
நம்ம செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க சார்.
ம்
திருவிடை பொறுத்தவரையும் நம்ம தீவன மேலாண்மை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் சார்.
ம்
மற்ற கோழிங்க மாதிரி எப்போ எனி டைம் சாப்பிட்டுட்டே இருக்காதுங்க. இதுக்கு தேவையான தீவனத்தை இது தேடி எடுத்துக்குவோம் சார்.
ம்.
நம்ம ஃப்ரீ ரேஞ்சில் விடும்போது பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 9, 9:30 மணிக்கு மேலே தான் சார் திறந்து விடுவோம் அந்த வெயில்.
ம். காலையில் எத்தனை மணிக்கு சார் திறந்து விடுவீங்க? திறந்து விட்ருவீங்க. அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஒரு 4:30 மணிக்கு மேலே தான் சார். அதாவது கூண்டுக்கு அவங்க செப்பரேட் செப்பரேட்டாக போயிடுவாங்க. அந்தந்த ஸ்டேஜ் வரையும் எதுவும் நமக்கு அதிகமாக கொடுக்கறது இல்லைங்க சார்.
ஒரு பெரிய லெவலில் தீவனங்கள் இதெல்லாம் கிடையாது, பராமரிப்புலாம் ஒன்றும். ம்
அடர் தீவனம் நம்ம முற்றிலுமாக வந்து ஒரு 20-30% தான் நம்ம கொடுக்குறோம் அடர் தீவனமாக பார்த்தீங்கன்னா.
ம்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ரேஞ்சில் ஓப்பன் திறந்த வெளியில் வந்து மேயிறது தான் சார் இதுக்கு தீவனம்.
சார், ஒரு 10 கோழிகளுக்கு மேலே வளர்த்தாலே வந்து மெடிசன் பராமரிப்பு ரொம்ப தேவை எல்லா பண்ணையிலும் நான் பார்த்த வரைக்கும்.
Okay sir.
இப்போ உங்கள் பண்ணையில் 1600 கோழிகள், குஞ்சுகள், சேவல்கள் எல்லாம் சேர்த்து 1600 இருக்குது.
ஓகேங்க.
இதுக்கு என்னென்ன மெடிசன்லாம் கடைபிடிக்கிறீங்க? எந்தெந்த மாதத்தில் போடுறீங்க சார்?
நாங்கள் எந்த மெடிசனுமே யூஸ் பண்ணுறது இல்லை சார்.
என்ன சார் சொல்கிறீங்க? 10 கோழி இருந்தாலே பல நோய்கள் வருது.
ஆமாம். இல்லை சார், நாங்கள் பண்ண முறையில் நாங்கள் போகல சார். நாங்கள் வந்து ஓப்பன் ரேஞ்சு நம்ம கிராம முறையில் தான் நம்ம வளர்க்குறோம்.
சரி.
அதுக்கான எந்த ஒரு மெடிசனுமே நம்ம கொடுக்க வேண்டியதில்லை. அதுக்கு தேவையான மெடிசன் அதையே தேடி எடுத்துக்குவோம் சார்.
இல்லை சார், அது வந்து நீங்கள் வந்து இப்போ ஒரு பண்ணையாக தான் வச்சுருக்கீங்க. 1600 சொல்கிறீங்க.
ஆமாம்.
இது கோழிகளுக்கு
1600 வந்து பார்த்தீங்கன்னா வெளியே மேய்ச்சல் முறையில் தான் நாங்கள் விட்டுருக்கோம்.
எப்படி மேய்ச்சல் வந்தாலுமே காலநிலை மாறுதில்ல சார்.
ம்
மழை காலம், பனிக்காலம், குளிர்காலம், இதை வெயில் காலம்லாம் வருது.
ஓகேங்க.
கோழிகளுக்கு நோய் தாக்கம் கண்டிப்பாக இருக்குமா சார்?
அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் இருக்கிற இலை தலைக்கே கொடுத்தா போதும் சார்.
ம்.
குப்பாமேனி, வேப்ப இலை, துளசி, அந்த மாதிரி மெடிசன் மூலிகை இலையாக வந்து கொடுத்துட்ருவோம்.
அப்படியா?
ஆமாங்க.
இது எல்லா பண்ணையிலையும் சொல்லுவாங்க. ஆனால் மெடிசன்ங்கிறது அண்டர்வேல்டில், அதாவது மறைமுகம் மெடிசன் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஏன்னா இழப்பு வந்துரும்னு சொல்லுவாங்களே.
நம்ம பண்ணையில் அது சாத்தியமே இல்லை சார். அந்த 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 விஷயத்தில் நம்ம விட சாத்தியமே இல்லை சார். அந்த மாதிரி நாங்கள் எதுவுமே யூஸ் பண்ணுறது இல்லை.
ஆ
டே ஓல்டு சிக்கன் கூட நாங்கள் அந்த F1, IBT, LaSota அதெல்லாம் சொல்லுவாங்க, எதுவுமே நாங்கள் கொடுக்கறது கிடையாது சார்.
ஆமாம், டே ஓல்டு சிக்கனுக்கு அதெல்லாம் கொடுக்குறது இல்லையா?
டே ஓல்டு சிக்கு கூட கிடையாதுங்க சார். நம்ம ஒன்லி மஞ்சள் தண்ணி மட்டும்தான் கொடுப்போம்.
ம்
மஞ்சள் தண்ணியும் வெள்ளம் தண்ணியும் மட்டும்தான் கொடுப்போம் அதுக்கு.
ம்.
வேறு மற்றபடி எந்த ஒரு மெடிசன் கம்பெனி ஃபீடு மட்டும்தான் சார்.
ஆனால் கம்பெனி ஃபீடு வாங்கி போடுறீங்களே.
அதுலேயும் நாட்டுக்கோழி தீவனம் தான் நம்ம கொடுக்குறோம்.
ம்
ஸ்பெசிஃபிக்காக பாய்லர் மற்ற பண்ணையிலலாம் வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா பாய்லர் 3 ஷாட்டர் தான் கொடுப்பாங்க.
ம்
நம்ம அந்த மாதிரி கிடையாது. நாட்டுக்கோழி தீவனமே நிறைய இப்போ வந்துருச்சுங்க சார். நல்லா கிடைக்குதுங்க இப்போ.
ம்
அதுலேயே வந்து ஒன் மந்த்துக்குள்ள தீவனம் மட்டும்தான் நாங்கள் வாங்கி போடுவோம். மற்றபடி எதுவும் தீவனமும் யூஸ் பண்ண மாட்டோம்.
ம்
இதில் மெயினாக நாங்கள் சிறுவிடை பண்ணதுக்கு காரணமே அதான் சார். நம்ம தீவன மேலாண்மையும் நோய் மேலாண்மையும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு லாபம்.
ம். சார், வளர்ப்பு, தீவன மேலாண்மை, நோய் மேலாண்மை சொல்லிட்டீங்க.
ம் ம் ஓகே சார்.
எனக்கு விற்பனையை பற்றி சொல்லுங்கள். ஏன்னா கோழிகள் வந்து விற்கிறது வளர்த்துடலாம் எல்லா பொருளையும், ஆனால் விற்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறாங்க.
ம் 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 நமக்கு இப்போ எப்போவுமே வந்து நம்ம தேடி கிட்டத்தட்ட 35-45 வருஷமாக வளர்க்குறோம் சார்.
எப்படி சார் விற்பனை பண்ணுறது? ம்
நம்ம கொடுக்குற தரமும் கோழியுடைய ஃபினிஷிங்கு, மற்ற பண்ணையெல்லாம் பார்த்தீங்கன்னா மூக்கு வெட்டி வால் இல்லாமல் கொடுப்பாங்க.
ம் ம்
நம்ம கோழியில் ஒன்று கூட மூக்கு வெட்டி இருக்காது.
ம்
வால் ஃபினிஷிங்கோட பக்காவாக இருக்கும். நாங்கள் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு அப்புறம் தான் நம்ம விற்பனைக்கே கொடுப்போம்.
ம்.
கறிக்காண்டி கொடுக்குறதா இருந்தால் 6 மாதத்துக்கு அப்புறம் கோழி தான் நம்ம பொட்டை கோழியாக இருக்கட்டும் சேவலாக இருக்கட்டும் 6 மாதத்துக்கு அப்புறம் தான் கொடுப்போம். மற்றபடி பார்த்தீங்கன்னா குஞ்சை டே ஓல்டு கேட்டாலும் சரி, 1 மந்த்து கேட்டாலும் சரி, 2 மந்த்து கேட்டாலும் சரி, 3 மந்த்து கேட்டாலும் கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி.
நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிமாண்டில் தான் இருக்குங்க சார்.
ம்
கோழி வந்து சேவல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆச்சுன்னா நமக்கு சுற்று வட்டார கிராமம் ஃபுல்லாக அதை வந்து திருவிழா சார்.
ம்
ஆடி திருவிழான்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, தேசம்மா கோயிலுன்னு சொல்லிட்டு.
ம்
அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் கடை வெட்டு ப்ளஸ் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா சேவல் மட்டும்தான் வெட்டுவாங்க.
ம்
இந்த சுற்றுப்புற கிராமத்தில் இருக்கிற மக்கள்லாம் போயிட்டு அங்கே பொங்க வச்சு கோழி அறுத்து சமைச்சு சாப்பிட்டு வருவாங்க.
ம்.
அதுக்கே நமக்கு டிமாண்டாக இருக்கும் சார். அந்த டைம்லேயே நம்ம கோழி சேவல் கொடுக்க முடியாதுங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க.
கொடுக்க முடியாத அளவுக்கு கொடுக்கணும். சரிங்க சார். இப்போ டே ஓல்டு சிக்கு சொன்னீங்கல்ல, இப்போ டே ஓல்டு சிக்கு என்ன விலையில கொடுக்குறீங்க?
ஆமாம் சார். டே ஓல்டு வந்து 70 ரூபான்னு கொடுக்குறோம் சார். 1 மந்த் ஓல்டு வந்து 120 ரூபா sir.
சரி, 1 மந்த் சிக்கு?
3 month 2 month வந்து 220 தரோம் சார்.
3 month, 2 month?
3 மந்த் வந்து பார்த்தீங்கன்னா 240, 280, 280 வரையும் இருக்கும் சார். 280 ரூபா வரைக்கும்.
சரிங்க சார். சேவல் வந்து என்ன விலை கொடுக்குறீங்க?
சேவல் பார்த்தீங்கன்னா 700 ரூபாலேருந்து 800 ரூபா வரைக்கும் கொடுக்குறோம் சார். அது உயிர் வெயிட் எல்லாம் இல்லை சார், அப்படியே ஒரு பீஸ் கணக்கு, ஒரு சேவல் அப்படியே கொடுத்துருவோம்.
700 to 800னா வெயிட் கணக்கு பண்ணியே எப்படி? ஓ, பீஸ் கணக்கு. ம்.
சரிங்க சார். கோழி என்ன ரேட்டில் கொடுக்குறீங்க?
கோழி வந்து பார்த்தீங்கன்னா 380 ரூபா கிலோ கொடுத்துருக்கோம் சார். பெட்டை கோழி அது வெயிட் போட்டு தான் கொடுக்குறோம்.
ம். வெயிட் போட்டு 380 ரூபாய்க்கு கோழி வெயிட் போட்டு கையில் கொடுத்துட்றீங்க, சிறுவிடை கோழி.
80. ஆமாம், கோழி. ஆமாம்.
சார், இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு இப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க நேரில் வந்து வாங்கிக்கிடுவாங்க.
ம் ம் ம்
தூரத்தில் இருக்கிறவங்க கேட்டாங்கன்னா நீங்கள் எதுவும் அனுப்பிவிட முடியுமா எப்படி?
பார்சல் சர்வீஸுக்கான வாய்ப்புகள் இருந்தால் நம்ம அனுப்பி கொடுக்கலாம் சார்.
ம். இப்போ நம்மகிட்ட விற்பனைக்கு எவ்வளவு கோழிகள், எவ்வளவு குஞ்சுகள், எவ்வளவு சேவல் தயாராக இருக்குது?
இப்போ பார்த்தீங்கன்னா சேவல் வந்து 350 இருக்குங்க சார்.
எல்லாம் ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடியாக இருக்குங்க,
இப்போ நாளைக்கு வந்து எனக்கு ஒரு 10 சேவல் வேணாலும் கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
சரி சார்.
அதுக்கப்புறம் குஞ்சுங்க பார்த்தீங்கன்னா டே ஓல்டில் வந்து ஒரு 300 குஞ்சு இருக்குங்க சார்.
ம்
1 மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 இருக்குங்க.
ம்
3 மந்த்து டு 4 மந்த்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 400 சிக்கு இருக்குங்க சார்.
ம். கறிக்கும் கொடுக்கலாம், வளர்ப்பும் கொடுக்கலாம்.
வளர்ப்பவும் கொடுக்கலாம்.
சார், இப்போ கோழிகள் வேணும், குஞ்சுகள் வேணும், இல்லை சேவல் வேணும் அப்படின்னு வெளியே இருந்து வர்றவங்க நேரடியாக வந்து பார்த்து வாங்கணும்னா எந்த டைமை நீங்கள் ஒதுக்கிறீங்க?
ம் ஓகே சார். நேரடியாக வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணி இருந்து சாயங்காலம் 5 மணி 6 to 6 வரைக்கும் இருக்கிறோம்.
ம். அவங்களுக்கு தேவையான எடுத்துக்கலாம்.
தேவையானதை பார்த்து எடுத்துகிட்டு போகலாம் சார். ஏன்னா நம்ம சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று இருக்கக்கூடாது சார். வர கஸ்டமரை வந்து பார்த்துட்டாலும் தெரியும், அவங்களுக்கு பிடிச்சி போகும்.
ம்.
நம்ம கிட்டத்தட்ட
ஏன்னா நீங்கள் விற்பனைக்கு இப்போ 500 கோழிகள் இருக்குது, 350 சேவல் இருக்குது அப்படின்னு அப்புறம் நேரில் வந்துட்டோன்னு என்கிட்ட இல்லைன்னு சொல்லிடக்கூடாதுல்ல.
ம் ம் இல்லை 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 இருக்கு இருக்கு.
ம். இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இவ்வளோ நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்கி இந்த கோழிகள் பற்றியும் விற்பனை பற்றியும் சொன்னீங்க.
ம் ம்
நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டு நேரில் உங்கள் பண்ணைக்கு வர்றவங்களுக்கு நமக்கு விலை சரியான முறையில் நல்ல தரமான பொருளாக கொடுங்க சார்.
ம் சார் நாங்கள் என்ன சொன்னோமோ அந்த விலை தான் சார்.
ம்
பொருளை வந்து தரமாக இருக்கும். அவங்க நேர்லேயே வந்து பார்த்தாவே தெரியுங்க. ஓப்பன் ரேஞ்சில் வளர்க்குறோமா பண்ணையில் வளர்த்து இவங்க கொடுக்குறாங்கன்றது வந்து கஸ்டமரே நேரில் வந்து பார்த்தாங்கன்னா தெரியும் சார்.
ம் ம்
அவங்களுக்கே பிடிச்சி போயிடும். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம் சார்.
ம்.
அதனால் நம்ம கரெக்டாக அந்த சொல்கிறத தான் நம்ம செய்வோம்.
சார், இவ்வளோ நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்கி நம்ம கேட்ட கேள்விகளுக்கு அழகாக பதில் சொன்னீங்க.
சரி, நன்றி.
ஓகே, நன்றி சார்.